மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். பாருங்க, காடு பூரா இந்த மாதிரி புல் சட்டையாக கிடக்குது. அதை ஃபுல்லாக வேலை பார்க்கணும். பூரா இழுத்து கட்டணும், வாய்க்கால் எடுக்கணும், குழி மூடணும். இங்கே பாருங்க, இந்த சவுச்சவ் குழியை வந்து மண் இழுத்து மூடணும். பார்த்தீங்களா, இந்த சவுச்சவ் குழியை வந்து இந்த மாதிரி வெட்டி இழுத்து மூடணும், குழி மூடணும். சவுச்சவ் குழி வந்து 2க்கு 2 குழி மொதல் எடுக்கணும். குழி எடுத்து குழியை நல்லா ஆற விட்டு இந்த மாதிரி அதுக்கப்புறம் ஒவ்வொரு கூட எருவு கொட்டணும். எருவு கொட்டி இந்த மாதிரி குழியை மூடி மூடி விட்டுறணும். இந்த மாதிரி குழி மூடினதுக்கப்புறம் இந்த இடம் ஃபுல்லாக கீச்சு இந்த மாதிரி பாத்தி கட்டணும். பாத்தி கட்டணும். இந்த மாதிரி பாத்தி கட்டிட்டு இந்த மாதிரி பாத்தி கட்டணும். பாத்தி கட்டிட்டு இந்த மாதிரி கரை இருக்கிறதெல்லாம் வலிச்சு கட்டணும். வாய்க்கால் எடுக்கணும். இந்த மாதிரி வாய்க்கால் எடுத்துக்கணும். இந்த மாதிரி வாய்க்கால் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சணும். அப்போ தான் இந்த வாய்க்காலெல்லாம் சீர்படுத்தணும். ரொம்ப நாள் ஆச்சு, வாய்க்காலெல்லாம் மூடி போச்சு. அதனால் அதுக்கப்புறமா இப்படி வெட்டி இழுத்து கட்டணும். இந்த விவசாயம் பிடிச்சிருக்கா?
யாருக்கெல்லாம் இந்த விவசாயம் பிடிச்சிருக்கோ விவசாயத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க. பிடிச்சிருக்கா? விவசாயத்தை பிடிக்குமா? விவசாயம் பிடிக்குமா? உங்களுக்கு என்ன பிடிக்கும்? விவசாயத்தை பிடிச்சிருந்தாலும் சரி, விவசாயம் பிடிச்சிருந்தாலும் சரி, விவசாயம் பண்ணவங்களுக்கு வெட்டி பார் கட்டினது எனக்கு மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் நானும் இந்த வேலை தான் பார்க்குறேன். விவசாயம் பண்ணுறவங்க வாழ்க்கை எப்படின்னு உங்களுக்கு புரியுதா? அப்போ விவசாயத்துக்கு கண்டிப்பாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்கள ஒரு சப்போர்ட் பண்ணி அவங்கள மேலே ஏற்றுங்க. அதுதான் அந்த மக்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.